இன்று நம்மை பற்றி நிறைய விமர்சனங்கள் அரசியல் களத்தில் நடக்கிறது, சமூக வலைதளங்களில் நடக்கிறது, தொலைக்காட்சியில் நடக்கிறது. திட்டமிட்டு நம்முடைய அழிவை எதிர்பார்த்து பலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விமர்சனங்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தாது. நாம் தமிழர் கட்சி சந்திக்கிற சில இழப்புகள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தாது. ஏனென்றால் இந்த கட்சியே இழப்பிலிருந்து உருவானதுதான், இந்த கட்சியே அழிவிலிருந்து உருவானதுதான், இந்த கட்சியே தன் மாரில் ஆயிரக்கணக்கான தழும்புகளை சுமந்ததுதான். அதனால் ஒரு காலத்திலும் எந்த ஒரு தாழ்விலும் எந்நிலையிலும் எத்தகைய முரண்பாட்டிலும் நாங்கள் சோர்ந்து போவதில்லை. ஆனால் நான் இந்த விமர்சகர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புவேன். நீங்கள் விமர்சியுங்கள். வரலாறு நெடுகிலும் படித்திருக்கிறோம். மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்து, அரசமைப்பு முறை வந்த காலத்திலிருந்து, மனிதன் சுய நிர்ணயத்திற்குள்ளாக தள்ளப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து வரலாற்றின் எந்த ஒரு பொழுதிலும், எந்த ஒரு நாளிலும், எந்த ஒரு நொடியிலும் இத்தனை ஆண்டு காலங்களில் ஒரு விமர்சகன் எந்த காலத்திலும் தலைவனானது கிடையாது, தலைவனாக முடியாது. விமர்சகன் கடைசி வரைக்கும் விமர்சகன் தான். ஆனால் நாம் தலைமை ஏற்றிருக்கிறோம். நாம் இந்த நாட்டை தத்துவபூர்வமாக மாற்றுவதற்கு, ஒரு புதிய தேசத்தை உருவாக்குவதற்கு ஒரு அமைப்பை வைத்திருக்கிறோம், ஒரு கட்சியை வைத்திருக்கிறோம். அந்த கட்சிக்கென்று ஒரு தலைமை இருக்கிறது. தலைவனால் தான் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும், தலைவனால் தான் அரசியல் போக்கை தீர்மானிக்க முடியும், தலைவனால் தான் எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியுமே தவிர விமர்சகர்கள் ஒருவரும் அதை செய்ய முடியாது. அவர்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், கடைசி வரைக்கும் பேச வேண்டியதுதான். அவன் வேலை பேசுவது. நான் என்ன செய்தாலும் அது சரி தவறு என்று பேசுவது மட்டும்தான் அவன் வேலை. அவனால் சமூகத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் மதிப்பிற்குரியவர்களே. ஆனால் திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று சொல்லி, பலவீனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விமர்சனம் செய்யப்படுகிறது என்றால் அதை நாம் தீவிரமாக புறந்தள்ளுவோம். நம்முடைய வேலையை நாம் தொடர்ச்சியாக செய்வோம். ஒரு செய்தியை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். நாம் களம் கண்டிருக்கக்கூடிய இந்த தத்துவம், இந்த தமிழ் தேசிய தத்துவம் பல பத்தாண்டுகளாக, சற்றேறக்குறைய நூற்றாண்டாக இந்த தத்துவம் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு இருந்திருக்கிறது. தமிழ் அறிஞர்களின் ஜோல்லா பைகளுக்குள்ளாக தூங்கி கிடந்திருக்கிறது. மிக தீவிரமாக போராடியவர்கள், ஆயுதமேந்தி போராடியவர்கள், இந்த தத்துவத்தை கை கொண்டவர்கள் மக்களாலேயே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். சொந்த நிலத்தில் தன் சொந்த தத்துவம் வாழ வேண்டிய, வளர வேண்டிய சூழலில் ஒரு மாற்று தத்துவம் இங்கு வளர்ந்திருக்கிறது, ஆட்சி அரியணையில் இருக்கிறது. அது இருப்பதாலே நம்முடைய தத்துவம் இத்தனை ஆண்டு காலமும் ஒரு மூலையிலே கிடக்கிறது. வரலாற்றில் முதன்முறையாக இத்தனை ஆண்டு கால தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் முதன் முறையாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் மட்டும்தான் அந்த தத்துவத்தை அரங்கம் ஏற்றியது, மக்கள் அரசியலுக்குள்ளாக கொண்டு வந்தது. பெருந்திரள் மக்கள் அரசியலில் தமிழ் தேசிய அரசியலை பேச முடியும், கட்சி கட்ட முடியும், இயக்கம் கட்ட முடியும், வாக்கு வாங்க முடியும், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்று ஒரு வரலாற்றை உருவாக்கியவர் சீமானும் நாம் தமிழர் கட்சியும். அதை மறந்துடக்கூடாது, அதை ஒருபோதும் மறக்கக்கூடாது, அந்த இடத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க கூடாது. மிக தீவிரமாக நம்முடைய நடவடிக்கைகள் மூலமாக நம் எதிரே இருப்பவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். மிக தீவிரமாக வெற்றியை நோக்கி முன்னேற வேண்டும். நன்றி, வணக்கம். எனக்கு தலைப்பு ஒதுக்கல, அதனால அண்ணனுடைய தலைப்பான இந்த தலைப்பை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கிற செய்தியைத்தான் எதிரில் இருக்கக்கூடிய எங்களுடைய எதிரிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
சரித்திர தேர்ச்சிகள். எங்கே அந்த பாரதியின் புதிய ஆத்திச்சூடி என்று அண்ணன் கேட்கின்ற பொழுது நான் அதை புலவனிடமிருந்து பெற்று வருவதற்காக கீழே ஓடினேன். திரும்ப வந்து பார்த்தால் ஆத்திச்சூடி அண்ணன் கையில் வரிசையாக சொல்லி கொண்டு வந்தார், எதை எதை யாரார் பேச வேண்டும் என்று. சரித்திரம் தேர்ச்சி கொள் என்று சொன்ன உடனே அண்ணன் நான் இதை பேசுறேன் நானா கேட்டு வாங்கினேன். ஆனால் நான் சரித்திரம் தேர்ச்சி கொண்டவன், அதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஒன்றே ஒன்றுதான், நமது தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்தது ரவீந்திரநாத் தாகூர் என்பது சரித்திரம், அதுதான் வரலாறு. 1915ஆம் ஆண்டு வங்கத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் ஒரு வாரம் பாரதி தங்கினான். அவனுடைய செயல்பாடு, அவனுடைய சொல், அவனுடைய செயல், அவனுடைய ஒழுக்கம், இதையெல்லாம் பார்த்து ரவீந்திரநாத் தாகூர் அவனுக்கு மகாத்மா என்று பட்டம் கொடுத்தார் என்பதுதான் இதுவரை வரலாறு. ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை? ஆனால் 1910ஆம் ஆண்டு என் முண்டாசு கவி பாடுகிறான், வாழ்க எம்மான் வாழ்க மகாத்மா என்று. எது? 1910ஆம் ஆண்டு. இந்த உலகத்திற்கு கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம் அனைத்தையும் இந்த தமிழினம்தான் கொடுத்தது என்பது உண்மையானால் மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்ததும் தமிழ்நாடு தான், தமிழன் தான். இது வரலாறு. அதையேதான் சொல்கிறான் பாரதி, சரித்திரம் தேர்ச்சி கொள் என்று.
சிந்து சமவெளி நாகரிகம் 2500 ஆண்டு, கீழடி ஆய்வு 2500 ஆண்டு, பூம்புகார் கடற்கோளுக்குள்ளானது 2500 ஆண்டு. ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை? 3500 ஆண்டுக்கு முன்பாக ஒருத்தன் வந்தான்ல, அவன் தான் நமக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தான் என்பதற்காக நம் வரலாறு எல்லாம் 2500 நிறுத்தப்படுகிறது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை? இன்றைக்கு நாம் கல்லணையை பார்த்து என்ன சொல்கிறோம்? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் என் பாட்டன் கட்டியது, 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நானே சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு ஆய்வறிஞன் சொல்கிறான், கல்லணை கட்டி 4000 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும், அது 5000 ஆண்டு கூட இருக்கலாம் என்று சொல்கிறான். அவன் ஆதாரத்தோடு சொல்கிறான். எப்படி சொல்கிறான் என்றால், ஆதாரம் நம் நாட்டில் இல்லை, வந்தவர்களால் மறைக்கப்பட்டது. அனர்வேதம் புனர்வேதம் என்று மறைக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. ஆனால் எகிப்திலே அதுக்கு ஆதாரம் இருக்கிறது என்று ஒரு ஆய்வறிஞன் சொல்கிறான். நம் நாட்டை எப்படி சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்களோ அதே போல எகிப்தை பாரோ மன்னர்கள் என்ற ஒரு இனக்குழு ஆண்டது. ஏறக்குறைய 300-400 ஆண்டுகள் அந்த பாரோ மன்னர்கள் அங்கே ஆண்டு இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் ஆளுகின்ற பொழுதுதான் எகிப்திற்கு வணிகம் செய்வதற்காக சென்ற தமிழர்களை பார்த்து, உங்கள் நாட்டில் உள்ளது போல் ஒரு அணையை எங்களுக்கு கட்டி கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறான். அவன் நைல் நதியினுடைய நீர் வீணாக போய் சகாரா பாலைவனத்தில் கலந்து அந்த நீர் பயன்பாடுக்கு இல்லாமல் போனது. இதுக்கு ஒரு குறுக்கே ஒரு அணை கட்டினால் நாம் நாட்டை செழிப்படைய வைக்கலாம் என்று அந்த பாரோ மன்னர்கள் நினைத்தார்கள். அவன் அணை கட்டினான், ஆனால் நிற்கவில்லை, உடைந்து விட்டது. ஆனால் உங்கள் நாட்டில் ஒரு கல்லணை இருப்பதாக கேள்வியுற்றோம், அது போன்ற எங்களுக்கு ஒரு அணை கட்டி கொடுங்கள் என்று அவன் கேட்டதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அன்றைக்கு தமிழர்களால் கட்டப்பட்ட அணைதான் எகிப்திலே கட்டப்பட்டிருக்கின்ற அணை. கல்லணை எந்த வடிவில் இருக்கின்றதோ அதே வடிவில் தான் எகிப்திய அணையும் இருக்கிறது. அதற்கு பிறகுதான் அவன் நாடு செழித்திருக்கின்றது. அந்த செழிப்பை வைத்துதான் அவன் பிரமிடுகள் கட்டியிருக்கின்றான். ஆனால் நம் வரலாறுகள் 2500ஓடு முடிக்கப்படுகிறது. ஆகவேதான் நமது தேசிய தலைவர் சொன்னார், வரலாற்றை படி வரலாற்றை படை என்று சொன்னார். ஆகவேதான் அவருடைய தம்பி தலைவர் கொடுத்த தமிழ் கொடை அண்ணன் செந்தமிழ் சீமான் சொன்னார், வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாக வாழ் என்று சொன்னார். நாம் வரலாறு படிக்க வேண்டியது இருக்குது, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. சொன்னோம், அந்த புகார் நகரம் கடல்கோளுக்குள்ளானது 2500 ஆண்டுகள் ஆகுது என்று சொன்னான். இன்றைக்கு பாவேந்தன் பாரதிதாசன் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆய்வு செய்து அவர்கள் சொல்கிறார்கள், இந்த புகார் நகரம் கடல்கோளுக்குள்ளாகி 15,000 ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறார். இதை இன்றைக்கு அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாட மாளிகை கட்டி கூட கோபுரங்கள் கட்டி நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தவன் தமிழன் என்பதை நான் படிக்க தவறிவிட்டோம். 2500 ஆண்டுகளுக்குள்ள சுருங்கிடுறோம். படிக்கணும், எல்லாரும் படிக்கணும், நிறைய படிக்கணும். படிக்க படிக்க தான் வரும். 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி தமிழன் வாழ்ந்தால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை உலகத்தில் தமிழை தவிர வேற மொழியே இல்லை என்று மொழியியல் அறிஞர் சொல்றான். ஆக நம் வரலாறை படித்தால்தான் நாம் எங்கே வீழ்ந்தோம் என்பது தெரியும். நாம் வரலாறு படித்தால்தான் நாம் எங்கே எழ வேண்டும் என்பது தெரியும். தமிழன் நிமிர்ந்து நிற்பதற்கு சரித்திரம் தேர்ச்சி கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.